Welcome to Kothanar 360. வாழ்க வளமுடன். வீடு கட்டும்போது வீட்டின் ரூம் அளவை பார்த்து இந்த மாதிரி ஒரு லைன் வைத்துவிட்டு பிறகு சுவற்றை எழுப்பலாம் என முடிவு செய்திருந்தால் ஒரு லைன் தானே என்று அப்படியே விடாமல் தினமும் 2 வேளை குறைந்தபட்சம் 10 நாட்களுக்கு தண்ணீர் ஊற்றி கியூரிங் செய்ய வேண்டும். ஒரே ஒரு லைன் தானே என்று நினைக்க வேண்டாம். வீடு கட்டும்போது காலையில் கலந்த கலவையை மாலை வரை தண்ணீர் தெளித்து தண்ணீர் தெளித்து பயன்படுத்த வேண்டாம். கலவை கலந்து 3 மணி நேரத்தில் தீர்த்துவிட வேண்டும். இல்லை என்றால் சிமெண்டினுடைய ஸ்ட்ரென்த் குறைந்துவிடும். இப்படித்தான் செய்தாக வேண்டும் என்ற சூழ்நிலை அமைந்தால் 43 கிரேட் சிமெண்ட் பயன்படுத்தவும். வீட்டிற்கு மேடை மண் நிரப்பும் போது பேஸ்மெண்ட் 4 அடிக்கு குறைவாக இருந்தால் பேஸ்மெண்ட் முழுவதுமாக மண் நிரப்பி தண்ணீர் ஊற்றி கன்சாலிட் செய்யலாம். 4 அடிக்கு அதிகமானால் 2 லேயராக மண் நிரப்பி தண்ணீர் ஊற்றி கன்சாலிட் செய்வது நல்லது. வீட்டின் மொட்டை மாடியில் மழைக்காலத்தில் தண்ணீர் தேங்கினால் காங்கிரீட்டின் உள்ளே நீர் கசிந்து கம்பி துருப்பிடிக்க வாய்ப்பிருக்கு. அதனால் சுருக்கி போட்டு தளம் வைங்க, தட்டோடு பதிங்க, கூலிங் டைல்ஸ் பதிங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. லட்சக்கணக்கில் செலவு செய்து கட்டிய வீட்டை பாதுகாத்திடுங்க. வீட்டின் தரைக்கு பைப்லைன் போட்ட உடனே ஓரிரு நாட்களில் டைல்ஸ் அல்லது தளம் போட்டுவிட வேண்டும். இல்லை என்றால் இந்த மாதிரி பைப்லைனை காங்கிரீட் போட்டு மறைத்து விட வேண்டும். மறைக்கவில்லை என்றால் அடிக்கடி பைப் உடைய வாய்ப்பிருக்கு. அதனால் பைப்பை பேக் செய்வது ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும். வீட்டிற்கு செங்கல் சுவர் கட்டும் பொழுது செங்கல்லை நன்றாக தண்ணீர் ஊற்றி நனைக்க வேண்டும் என்று சொல்வது இதற்காகத்தான். தண்ணீரில் நனைந்த செங்கல்லில் கலவை எப்படி ஒட்டியிருக்கு, நனையாத செங்கலில் கலவை எப்படி ஒட்டியிருக்கு என்று நீங்களே பாருங்கள். அதனால் செங்கலை நன்றாக நனைக்காமல் பயன்படுத்த வேண்டாம். லோன் போட்டு வீடு கட்ட போறீங்களா? அப்படின்னா முதல்ல உங்களுடைய வீட்டின் பட்ஜெட்டை முதலில் நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். பிறகு நம் கையில் இருக்கும் பணம் எவ்வளவு, எவ்வளவு பற்றாக்குறை இருக்கிறது, லோன் எவ்வளவு போட வேண்டும், லோன் போட்டால் நமக்கு எவ்வளவு கிடைக்கும் என்பதை முதலில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். லோன் பணத்திற்கு இஎம்ஐ எவ்வளவு கட்ட வேண்டும், நம்மால் எவ்வளவு கட்ட முடியும் என்று நீங்கள் யோசிக்க வேண்டும். நீங்கள் உறுதியாக என்னால் இவ்வளவு கட்ட முடியும் என்று நினைத்தால் அந்த தொகையை ஒரு 3 முதல் 5 மாதம் வரை சேமித்து பாருங்கள். சேமிக்க முடிந்தால் இதேபோல் 10-15 வருடங்கள் நம்மால் சேமித்து இஎம்ஐ கட்ட முடியுமா என்று உங்களிடம் நீங்களே கேளுங்கள். முடியும் என்றால் வீடு கட்ட தயாராகுங்கள். லோன் இஎம்ஐயை விட வாடகை பாதிக்கு பாதி குறையுமானால் வாடகை வீட்டில் இருந்து கொண்டே பணத்தை சேமித்து வீடு கட்டலாம். முக்கியமாக வீடு கட்டும் பொருட்களின் விலையும் கூடிக்கொண்டே போகும் என்பதை மனதில் வைத்து முடிவெடுங்கள். வீடு கட்டும்போது பேஸ்மெண்ட் உயரம் 6 அடிக்கு அதிகமானால் என்னத்தான் மேடை மண் நிரப்பி தண்ணீர் ஊற்றி கன்சாலிட் செய்தாலும் ஃபியூச்சரில் தரை இறங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தரை மட்டத்தை 1.5 ஜல்லிக்கு பதிலாக கம்பி கட்டி காங்கிரீட் போடுவது நல்லது. வீடு கட்டும் செலவை குறைக்க மட் இன்டர்லாக் பிரிக்கில் வீடு கட்ட போகிறீங்களா? அப்படி என்றால் இந்த கல்லை கேரளாவில் இருந்து தான் வாங்கணும். கல்லில் எந்த குறையும் இல்லை, மிகவும் நல்ல கல் தான். ஆனால் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ஒரு லோடுக்கு 20,000லிருந்து 25,000 ஆகும்னு சொல்கிறாங்க. நல்லா விசாரிச்சுக்கோங்க. வீடு கட்டும்போது இல்லை ஃபியூச்சரில் வீட்டிற்கு ஆர்ஓ வாட்டர் ஃபிட்டிங் செய்கிற மாதிரி இருந்தால் ஆர்ஓ வாட்டரில் வடிகட்டி வெளியேறும் தண்ணீரை சிங்க் பைப்பில் விட்டு தண்ணீரை வீணாக்காமல் நிலத்தட்டியிலிருந்து ஆர்ஓ வாட்டர் இருக்கும் இடம் வரை ஒரு 3/4 இன்ச் பைப் பதித்து வேஸ்ட் தண்ணீரை நிலத்தட்டியில் சேமித்து பயன்படுத்தலாம். நன்றி.
வீட்டிற்கு மாடி படிக்கட்டு அமைக்கும்போது படியின் அகலம் 10 இன்ச்சிற்கு குறைவாக இருக்கக்கூடாது. கால் வைத்து ஏறுவதற்கு சிரமமாக இருக்கும். கால் ஸ்லிப்பாக வாய்ப்பு இருக்குது. 11 இன்ச் 12 இன்ச் வைப்பது மிகவும் நல்லது. 12 இன்ச்சிற்கு மேல் உங்கள் வீட்டின் தண்ணீர் தொட்டிக்கு தண்ணீர் கசிவு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்து டைல்ஸ் ஒட்ட போறீங்களா? தொட்டியை சுத்தம் செய்வதற்கு சுலபமாக இருக்கும் என்பதை தவிர தண்ணீர் தொட்டிக்கு டைல்ஸ் ஒட்டுவதால் வேற எந்த பயனும் இல்லை.
நமது வீட்டின் பரப்பு காங்கிரீட் போடும்போது கம்பி கட்டுவதற்கு முன் இந்த மாதிரி பாய் போட்டு பிறகு கம்பி கட்டி காங்கிரீட் போடுங்க. ஏன்னா சீலிங் பூசும்போது பூச்சிற்கு கிரிப் அதிகமாக கிடைக்கும்.
இந்த மாதிரி போஸ்ட் ஒட்டி செவுர் கட்டும்போது போஸ்டில் இந்த மாதிரி நல்லா புள்ளியை நெருக்கமாக வச்சுக்கிட்டு போஸ்டில் சிமெண்ட் பேஸ்ட் தடவி கட்டுறது ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும். உங்கள் வீட்டிற்கு மாடி படிக்கட்டு கட்ட போகிறீங்களா? கம்பி கட்டும்போது ஸ்டார்டிங் பாயிண்ட்லையும் எண்டிங் பாயிண்ட்லையும் இந்த மாதிரி டபுள் லேயர் வர மாதிரி கட்டிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் படி தொங்காமல் இருக்கும். நான் 10க்கு 10 ரூமிற்கு டைல்ஸ் ஒட்ட குறைந்தபட்சம் ஆகும் செலவு டைல்ஸ் 4000, சிமெண்ட் 950, மணல் 1000, ஆள் கூலி 1800, டைல்ஸ் உடைந்தால் மாற்றும் டைல்ஸ் ஜாயிண்ட் ஃபில்லர் சேர்த்து 250, மொத்தம் 8000. கிரானைட் 22,000, மார்பிள் 45,000. வீட்டிற்கு எலக்ட்ரிக்கல் பைப் லைன் போடும்போது இந்த மாதிரி கம்பியினுள்ளே காங்கிரீட்டை உடைத்து பைப் லைன் போட வேண்டாம். காங்கிரீட்டினுடைய ஸ்ட்ரென்த் குறைந்துவிடும். காங்கிரீட் போடும்போதே எலக்ட்ரிக்கல் பைப் வைத்து காங்கிரீட் போடுவது ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும்.
வீட்டின் மொட்டை மாடியில் இந்த மாதிரி கம்பியை வளர்த்து விட்டால் அடுத்த மாடி கட்டும் ஐடியா இப்பொழுது இல்லை என்றால் 3 அடி முதல் 4 அடி வரை கம்பியை விட்டு பிறகு கம்பியை கட் செய்து டம்மி காங்கிரீட் போடுவது நல்லது. கம்பி துருப்பிடிக்காமல் இருக்கும். ஃபியூச்சரில் கம்பியுடன் கம்பி ஜாயின் செய்ய இந்த அளவு சரியாக இருக்கும்.
வீட்டிற்கு பேஸ்மெண்ட் கட்டும்போது கருங்கல் கொண்டு கட்டினாலும் சரி, பெல்ட் பீம் போட்டு அதன் மேல் செங்கல்லை கொண்டு கட்டினாலும் சரி, குறைந்தபட்சம் 7 நாட்களாவது கியூரிங் செய்துவிட்டு பிறகு மேடை மண் நிரப்பலாம். செங்கல் சுவரை கண்டிப்பாக சிமெண்ட் கலவையை கொண்டு பூசிவிட்டுத்தான் மேடை மண் நிரப்ப வேண்டும். வீடு கட்டும்போது எந்த ஒரு காங்கிரீட் மட்டத்திலும் சரி, செங்கல் சுவரின் கடைசி வரிசையில் இந்த மாதிரி கோடு போட வேண்டாம். ஏனென்றால் சுவற்றின் சைடில் பலகை அல்லது சீட் வைத்து காங்கிரீட் போடும்போது கோடு போட்ட ஹோல்ஸ் வழியாக சிமெண்ட் பால் வெளியேறிவிடும். அதனால் இதை பின்பற்றி பாருங்கள். நாம் வீடு கட்டும்போது பாத்ரூமில் சோப்பு டப்பா, ஷாம்பு பாட்டில், டூத் பிரஷ் மற்றும் சில பொருட்களை வைக்க சுவற்றின் மூலையில் இந்த மாதிரி கிரானைட்கள் வைப்பது வழக்கம். ஆனால் பாத்ரூம் சுவர் 9 இன்ச் சுவராக இருந்தால் இந்த மாதிரி சுவற்றின் உள்ளேயே அமைக்கலாம். பார்க்கவும் நன்றாக இருக்கும். வீட்டிற்கு காம்பவுண்ட் சுவர் கட்டும்போது சுவற்றின் இடையே 2 முதல் 3 இன்ச் கனத்திற்கு சில் காங்கிரீட் போட்டுக்கொள்வது ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும். காம்பவுண்ட் சுவர் 4.5 இன்ச் சுவராக இருந்தால் கண்டிப்பாக சில் காங்கிரீட் போட வேண்டும். சுவற்றின் மீது சிமெண்ட் பால் ஊற்றிவிட்டு பிறகு காங்கிரீட் போடுவது நல்லது. நன்றி. வீட்டிற்கு வெளியே டாய்லெட் மற்றும் பாத்ரூம் 4.5 இன்ச் சுவராக கட்டப் போறீங்களா? அப்படி என்றால் டாய்லெட் மற்றும் பாத்ரூமின் 4 மூலைகளிலும் முக்காலுக்கு முக்கால் செங்கல் பில்லர் வருமாறு கட்டிக்கொள்ளுங்கள். ரூப் காங்கிரீட்டின் லோடை தாங்க இது உதவியாக இருக்கும். நன்றி. வீடு கட்டும்போது லிண்டல் காங்கிரீட், பீம் காங்கிரீட் போட கம்பி கட்டும்போது கம்பியை இந்த மாதிரி எண்டிங் பாயிண்டில் நேராக விடாமல் இந்த மாதிரி வளைத்து விடுவது நல்லது.
இந்த கம்பிகள் காலம் போஸ்டிற்கு வெளியே வரக்கூடாது. காலம் போஸ்டிற்குள் வருவதே சிறந்த செயல்முறையாக இருக்கும். வீடு கட்டும்போது பரப்பு காங்கிரீட் போட்டு 15 நாட்கள் ஆகாமல் பாத்தி உடைத்து தண்ணீர் வெளியேற்றக்கூடாது. அதேபோல் சென்டரிங் பிரிப்பதற்கு 2-3 நாட்கள் முன்னரே பாத்தி உடைத்து தண்ணீரை வெளியேற்றிவிட வேண்டும். காங்கிரீட் நன்றாக காய்ந்த பிறகு சென்டரிங் பிரிப்பது ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும். 800 சதுரடி வீடு கட்ட 15,000 செங்கல் தேவைப்படும். ஒரு கல் 11 ரூபாய் என்று வாங்கினால் 1,65,000 ஆகும். 500 சதுரடி வீடு கட்ட 10,000 செங்கல் தேவைப்படும். 1,10,000 ஆகும். செங்கலிற்கு மாற்றாக ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் பயன்படுத்தினால் செலவு குறையும். வீடு கட்டும்போது வீட்டிற்கு பரப்பு காங்கிரீட் போட சென்ட்ரிங் அடித்து பாய் விரிக்கும் போது சுவற்றின் மேல் இல்லாத மாதிரி பார்த்துக்கொள்வது அவசியம். 3/4 அடி சுவற்றின் மேல் பாய் போட்டு மறைத்து 1.5 இன்ச் சுவர் மட்டும் தெரியுது பாருங்க. இந்த மாதிரி நடக்காம பார்ப்பது மிக முக்கியம். வீடு கட்டும்போது வீட்டு வேலைகளில் முதலில் நடக்கும் ஏமாற்று வேலை என்ன என்று பார்த்தால் ஸ்கொயர் ஃபீட் ரேட் தான். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை பற்றியும் அதில் நடக்கும் ஏமாற்று வேலைகள் பற்றியும் வீடு கட்டும்போது ஏமாற வேண்டாம் என்ற தலைப்பில் நம்ம சேனலில் வீடியோ இருக்கு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடு கட்ட ஆரம்பிக்கும் முன்னால் என்னென்ன செலவு என்று பார்க்கலாம். 1. பில்டிங் பிளான் மற்றும் ப்ளூ பிரிண்ட் வாங்க வேண்டும். 2. வீடு கட்ட அரசிடம் அனுமதி வாங்க வேண்டும். 3. தண்ணீர் தேவைக்காக போர் போட வேண்டும். போர் போட்டால் மோட்டார் மற்றும் அதற்கு தேவையான பொருட்கள் வாங்க வேண்டும். 4. தற்காலிக மின் இணைப்பு வாங்க வேண்டும். 5. சிமெண்ட் மற்றும் சில பொருட்களை வைப்பதற்கு டெம்பரவரி செட் அமைக்க வேண்டும். சிமெண்டை பாதுகாக்க தார்ப்பாய் வாங்க வேண்டும். 6. வேலை செய்யும் ஆட்களுக்கு தற்காலிக டாய்லெட் கட்டித்தர வேண்டிய சூழ்நிலை வந்தால் அதனுடைய செலவு என்று 2 லட்சம் முதல் 2,50,000 வரை செலவாகும். செப்டிக் டேங்க், நிலத்தடி நீர் தொட்டி இரண்டும் 7000 லிட்டர் தொட்டி என்றால் ஒவ்வொன்றுக்கும் 40 முதல் 50,000 ஆகும். வீட்டிற்கு வெளியே மாடி படிக்கட்டு சாதாரணமாக செய்தாலும் 50 முதல் 60,000 ஆகும். மேல்நிலை தொட்டி சின்டெக்ஸ் டேங்க் ஒரு 5000. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் உதவியாக இந்த வீடியோ இருக்கட்டும். எல்லோர் வீடும் நன்றாக அமையட்டும். எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.